ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கொச்சைப்படுத்தி கருத்து தெரிவித்த விலங்கு நல ஆர்வலர் ராதா ராஜன் தமிழகத்தை விட்டு வெளியேற வலியுறுத்தி அவரது வீட்டை தேமுதிகவினர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விலங்குகள் நல ஆர்வலரான சென்னையைச் சேர்ந்த ராதா ராஜன் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு விளையாட்டிற்கு ஆதரவாக இளைஞர்கள் நடத்தி வரும் போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தேமுதிக பொருளாளர் இளங்கோவன் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சென்னை பெசன்ட் நகரில் உள்ள அவரது வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இளங்கோவன், தமிழ் உணர்வுள்ளவர்கள் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுப்பார்கள் என்றும் ராதா ராஜன் ஜல்லிக்கட்டிற்கு எதிராக பேசியிருப்பதால் உடனடியாக அவர் தமிழகத்தை விட்டு வெளியேற வேண்டும் எனவும் கூறினார்.
அந்த கொச்சைப்படுத்திய ராதா ராஜன் இந்த தமிழகத்திலே வாழ்வதற்கு தகுதியை இழந்திருக்கிறார். ஆகையால் தமிழ்நாட்டை விட்டு இந்த பீட்டா அமைப்பை சார்ந்தவர் வெளியேற வேண்டும் என்று இந்த போராட்டக்காரர்கள் மூலமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே கழக தலைவர் கேப்டன் அவர்களுடைய ஆணையின் பேரிலே இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது.